இங்கே கோலம் போடு அழக பார்த்து பொழுது வரியணும். மாடி வீட்டு சாவியத்தை மாமியார் இருக்கணும்.
மைக் ஆன் பண்ணிட்டோம்ல.
தங்கச்சிய தங்கச்சி தங்கமான தங்கச்சி, அண்ணன் பேரை சொல்ல வேணும் செல்ல கண்ணு நீனா அங்காரி நிலவா நான் போடு வருவேன். உன் பின்னால நிலவா கோலம் கொலுசு கேட்கும் சத்தம் கேட்டு கோழி கூவும். கோலம் போடு அழக பார்த்து பொழுது வரியணும். மாடி
இன்னும் இன்னும் இல்லை.
போயிட்டா போயிட்டாமா?
போயிட்டாரு, போயிட்டாரேன். ஏன்?
வா பார்த்துட்டு வருவோம். தலை பார்த்து வருவோம்.
தலை இருந்தா பாதம் இருந்தா போய் வெட்ட போய் இதுல போய் ஏறி இறங்கிக்கிறீங்க. நல்லபடியோட கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ.
மூத்திரம் அடிச்சிருச்சு. இங்கே நைட்டி குளு குளுன்னு போகுது வேறு.
இது என்ன? இது என்ன அது? என்ன?
காலை விடுக்கல, காலை விடாம. காலை விடு. காலை. கால் வலிக்குதா சாமிக்கு? கால் வலிக்குதா அம்முக்கு? கால் வலிக்குதாம்மா? கலக்குமா? ஏழுத்தே பருப்பு கடையணுமா?
இந்த வெங்காய தக்காளி போட்டு கரைஞ்சி வச்சுக்கோங்களா காய.
சொல்லிட்டு வந்துருவோம்ல. அவர் வீட்டுல கொடுங்கம்மா.
அடுப்புல போட்டுட்டு போயிடும். என்ன?
வந்து 2 நாளைக்கு போட்டு பார்ப்போம்.
தேய்க்கணும், முதுகுல குறை குறைன்னு தேய்க்கணும்.
இங்கிட்டு வலிக்கிறதுக்கு முதுகுல பேசுறேன் அப்படி.
வலிக்கிறவங்க எல்லாமே.
என்னாச்சு?
கிண்ணத்தில பால் எடுத்து என்ன வச்சு மூடி வைப்பேன்.
மாலையிட்ட ஐயனாரே,
நல்லா மானத்தை வாங்கணும்னா இதுக்குதே வழி பாத்துக்க. ஒண்ணு பாரா இல்ல.
நீ இங்க வந்துட்டீங்களே, அப்புறம் எப்படி அங்க ஆள் தெரியும்? பேக் கேமரா தான் வச்சிருக்கிறேன், பின்னாடி இருக்கிறது தெரியும். இப்ப அடுப்பு தெரியுதா இல்லையா?
அப்புறம் என்ன காணுமா? இப்ப எதைய காணுமா?
நீங்க தான் இங்க வந்துட்டீங்களே.
நான் இங்க வந்துட்டு அதுக்கு முன்ன ஆளுங்க இருக்குமா?
இது லைவ், அப்ப எப்ப நடக்கிறதுன்னு தெரியும்.
நல்லா தெரியாம பண்ணல.
தெரியாம பண்ணது நல்லதா? அந்த விஜயகுமார் பாண்டியன் பாச மலர் வணக்கம் போட்டார், வந்துட்டாருப்பா.
இதெல்லாம் போடுறதுன்னா ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் போட்டு நிப்பாட்டிக்கணும். ஓயாம போட்டு
லைக் போட்டாச்சு. வணக்கம்ண்ணா, தேங்க்யூண்ணா. காய் நறுக்குங்க, காய் நறுக்குங்க. காய் நறுக்குங்க. நீங்க நலமா? நல்லா இருக்கணும்ண்ணா. அம்மா உட்காரு. அந்த வாட்டுக்குன்னு உடச்செரிஞ்சிரும்னு.
யாருக்கு பருப்பு இருக்காங்க? பருப்பு தான் இருக்குது.
சாப்பிட்டு அது நல்லா
ஆ. கொஞ்சம் கொடுங்க.
என்ன காயனே வச்சு பிணைஞ்சு
பாசமலர் நாங்கள் ஆதரவு தருகிறோம். Thank you அண்ணா.
என்ன காய் அது பிணைஞ்சிருந்தோம் பிணைஞ்சா அப்புறம் பருப்பு போதுமா? கடை வேண்டாமா?
கடைஞ்சு வாங்கி வேக வச்சா நான் ஒரு கரண்டி எடுத்து வச்சுக்கிறீங்க. உப்பு போட்டு தானே வேக வைப்பேன்.
ஏய், நீங்க கூட வரல லைவ்ல.
என்ன கடுகு மிளகாய போட்டு அதை ஊற்றி விட்டா நான் பண்ணிட்டு.
பாசமலர் பசு மாடு நேரலை காமிங்க. பசு மாடுகளை காமிக்கணும் தந்தேன்னா அன்னைக்கு அது கேட்டாங்க.
பசுமாட்டை கொண்டு காமி, அங்கே போய் எடு ரோட்டில்.
ம் ம்.
நான் இருங்கண்ணா ஒரு நிமிஷம். ஆடுண்ணா இதெல்லாம் வந்து எப்பா இதோ அனைத்தும் மாடு. வாங்க அடுத்து மாட்டை பார்ப்போம். இதோ ஏன்னா எங்கள் மாடு நிற்கிதா பாருங்க. மாடு அங்கே ஒரு மாடு, அங்கே ஒரு மாடு. அங்கே உள்ள கண்ணுக்குட்டி நிற்கிது. இதோ உள்ள கண்ணுக்குட்டி நிற்கிது. அது போட்டிருப்போம்ண்ணா, ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பாருங்கண்ணா. பழைய இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இல்லை அப்படின்னா போடுறேன்னு ஒரு நாள். அந்த டயத்தில் நேரம் கிடைக்காதுண்ணா. கிடைக்கிறப்ப போட்டு போடுறோம்ண்ணா. வீடியோவாக எடுத்து போடுறேன் பார்த்துக்கோங்கண்ணா. இந்த சேனலில் வந்து நாளைக்கு காலையில் போடுறேன் பார்த்துக்கோங்கண்ணா.
ரோட்டுக்கே போகாதன்னு சொன்னா கேட்குறியா? ரோட்டுக்கே ஓடுற நீ.
நேற்று அந்த 200 ரூபாய் கொடுத்து வச்சதுனால
ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்கிறாங்க அத்தை. ரொம்ப நன்றி, காட்டுனதுக்கு நன்றிங்க அப்படின்ட்டு வருது பாருங்க கீழே. திருப்புனா அப்ப நீங்க வருவீங்க. ரொம்ப நன்றி.
திருப்பிட்டாயா திருப்பிட்டாயா,
மைக்
என்னைய பக்க திருப்பிட்டாயா.
இந்தா, இப்ப நீ அந்த சைடு போனா நான் பேக் கேமரா ஆன் பண்ணி விட்டுருவேன்.
கிண்ணத்தில பாலெடுத்து என்ன வச்சு மூடி வைப்பான் ஐயனாரே, நான் வளர்ந்து முடியனுக்கு.
உங்க திருப்பினா பின்னாடி பேக் கேமரா போயிடுச்சா? இப்ப நீ அந்த சைடு என்ன பண்ணாலும் தெரியும்.
குழம்பு வேணா கலந்து தானே வைங்க.
கலந்துட்டுவாமா?
நான் வேற வெந்து வடிக்கும் போது நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு குழம்பு வேணா அவர் சாப்பிட்டீங்க அப்படின்னா.
அவரு மாயில ஊசி போட போறாரு. காயில காய்ச்சல்னா சரியா இருக்கும்ல.
காய்ச்சல் இல்லைன்னா அது ஒரு அரை மெண்டல்.
காய்ச்சல் இருந்தா எல்லாத்தையும் என்ன
சொரக்காயில எண்ணெய் காய் வச்சு பகலுக்கு திங்கணும். அது கூழுக்கு தின்னோம்னா செம்மையா இருக்கும். இங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இல்ல உனக்கு லைவ்.
காய்ச்சல்.